ஒரு ஷோலே பா இன்ஃப்ளூயன்ஸில் தான் நான் வந்து கேப்டன் படம் எடுத்தேன். இப்போ இதெல்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் படித்தா தான் அஞ்சாம் கிளாஸ் நான் வர முடியும். அப்போ நாலாம் கிளாஸ் படித்த வாத்தியார் இதெல்லாம் என்னோட காப்பிரைட்டு, இதை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது, கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது. இது யாரும் படைத்தவன் யாரும் இது சொந்தம் கொண்டாடக்கூடாது. அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களை போய் சென்றடையக்கூடிய வழிகளை தடுக்கணும். பழைய பாட்டு இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிட்டான் வச்சுங்களேன், எனக்கு வியாபாரம் அதாவது வந்து எனக்கு பணம் வேண்டாம், பணம் பணக்காரங்கிட்ட போய் மாட்டியிருக்கோம், அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தன் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டானா அந்த அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராமல் போயிடும் இல்லையா? அது அப்படி ஆகக்கூடாது. அந்த படைப்புகள் வந்து அனைத்து மக்களையும் சென்றடையக்கூடிய, நான் யாவது அவங்க எடுத்துக்கிட்ட நான் யாருக்கும் எதிரானவன் இல்லை, படைப்புகள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது.
உங்க உங்களை அறியாம கண்டென்ட் கொடுத்துட்டியே.
சார், இப்ப ஜாதி ரீதியான படம் வருது சார், நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே சொன்னீங்க. சில சில டேரக்டர் வந்து காட்டமா சொல்லியிருப்பாங்க, ஒரு ஜாதிய பிரச்சனை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதே படத்தை அதே படத்தை வந்து இவர் சொல்லியிருக்காரு, நல்லா காட்டமா சொல்லியிருக்காரு, ஆனா ஒரு பொலைட்டாவும் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க டேரக்டரா?
அதுக்கு வந்து எனக்கு ஜூனியரா வந்து தமிழரசன் வந்தா கூட அவரோட கோட்டை இதுக்கு பொருந்தும். அவர் சொன்னாரு, அது மாதிரி படம் எடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை வேற, வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வை வேற. பாதிக்கப்பட்டவனோட வலி அதிகமா இருக்கும். ஆமா, அந்த வலி எப்படி யார் சொல்ல முடியும்? யாருக்கு அடிபட்டதோ அவங்களுக்கு வலி அதிகமா சொல்லும். ஐயோ ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது. அடிபட்டவன் கத்துறான், வேடிக்கை பார்த்தவங்க ஐயோ மெதுவாக கத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் என்னோட பதிலும்.
சார், டைரக்டரோட கழுத்தை பாருங்க, ஒரு செயின் இல்ல, ஒரு மோதிரம், ஒரு பைக். இயக்குனர் சங்கத்துல வந்து எப்போ சால்வை போட்டீங்களா? தயாரிப்பாளரும் போடல, இல்ல அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டாமா? ஏன் கொடுக்கல இது வரைக்கும்?
செயினோ மோதிரமோ
சொல்லுங்க, கால் பறி பண்றாங்க.
ஆட்டோமேட்டிக்கா அந்த வெற்றி செயின் இல்லை, அவர் மொத்தத்தையும் கொண்டு வந்து கொடுத்துரும். நான்
இல்ல அத அதெல்லாம் விடவே எனக்கு பெரிய சந்தோஷத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. எனக்கு அது மேட்டர் இல்ல.
அதனால இப்போ புலன் விசாரணை வரும்போது என்னோட செருப்பு பார்த்தீங்கன்னா செருப்பை விட அதிகமான ஊசி தான் இருந்தது, ஊக்கு தான் நிறைய இருந்தது. அதனால வந்து இதையெல்லாம் வந்து ஊக்கத்தால தான் நாங்க வந்து ஜெயிச்சோமே தவிர அந்த ஊக்கம் வந்து
சார், ஒரு சில படங்களோட இதுக்கு வந்து நூறு கோடி இரநூறு கோடி இப்போ வால் போஸ்ட் ஒட்டுறாங்க வைக்கிறாங்க. ஆனா ரப்பர் பந்து மாதிரி ஒரு மூவிக்கு வந்து எந்த விதமான வெற்றியுமே போஸ்டிங்ல இது பண்ணல. நூறு கோடி வசூலாச்சு, இவ்வளவு கோடி வசூலாச்சு, எந்த விதமான இதுவுமே பண்ணல. அந்த மாதிரி பண்ணாரான சார் வரக்கூடிய இயக்குனருக்கு ஒரு ஆர்வமா இருக்கும்.
அதான் வந்து இப்ப வந்து இவ்வளவு நேரம் நாங்க பேசுறோம்னா அதான் இந்த படத்தோட வெற்றி தான். இப்ப நான் வந்து எங்கேயோ இருந்தேன், ஆனாலும் நான் அந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினைச்சது. ஏன்னா இந்த இயக்குனர் வந்து ஒரு நூறு இயக்குநர்களை உருவாக்க போற இயக்குனராக படம் வந்திருக்கு. அதுதான் வெற்றியை தவிர நூறு கோடிங்கிறது வந்து பேப்பர்ல போறதால நூறு கோடி இல்லை. இன்கம் டாக்ஸா நாங்கள் நடத்துறோம், நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி. இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி ஆச்சாங்கிறது இல்லை, சரியான படங்களை கொடுத்துருக்கீங்களா அதுதான். இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் பாராட்டப்படுதுன்னா அதுதான் வெற்றியை தவிர பேப்பர்ல நீங்க நூறு கோடி போட்டீங்களா ஐநூறு கோடி போட்டீங்களா வெற்றி. இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த படம், ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த. வசூல்ல எவ்வளோங்கிறது வந்து கமர்ஷியலா இருக்கலாம், தயாரிப்பு விநியோகத்திற்கோ தயாரிப்பாளருக்கோ. ஆனா ஒரு இயக்குநர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவுக்கு பாதிக்க வைக்குது. முன்ன வந்து படத்தை பார்த்தோன்னே யாரும் எழுந்து வெளியே போல, அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த தாக்கம் தான் படத்தோட வெற்றி, அதுதான் இயக்குனர் வெற்றி.
ஆனா உங்க நண்பர் வந்து ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியாம இருக்காரு, ரஜினிகாந்த் சார். யாரும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல. உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா?
எங்களுக்கே அது பத்தி தெரியாது. அவர் உடல்நிலை சரியில்லாமல் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நார்மல் செக்கப் வந்து வ- வயிற்று வலி அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி எதையுமே நாங்கள் சொல்ல விரும்பல. என்னன்னு தெரியாமல், என்ன நோயின்னு தெரியாமல் வந்து டாக்டர் மருந்து கொடுக்கக்கூடாது.
இல்லை, உங்க நண்பருக்காக தான் நான் கேட்டேன். நீங்க நண்பர்னால.
எங்கள் எங்கள் நண்பர் தான், ஆனாலும் வந்து அதை பற்றி சரியான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். அவர்
ஸ்ட்ரைக் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்போ நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பெப்சி மூலமாக ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரைக் இல்லாமல் பேச்சுவார்த்தை விரைந்து முடிங்க. உங்களோட கண்டிஷன்ஸை உங்கள் மறுசீரமைப்புன்னு நீங்கள் சொன்னீங்க, அது சரியானது தான். அந்த மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்ட தயாரிப்பாளர்களுக்கு இயக்குநர்களுக்கு நீங்கள் வந்து படத்துக்கு உண்டான இது கொடுங்க. யார் யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ அவங்க என்னைக்கு ஏற்றுக்கிறாங்களோ அன்றைக்கி நாங்கள் அவங்க ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
சார் சார் நீங்க படம் எடுத்து இருபது வருஷம் ஆகுதுன்னு சொல்றீங்க. அடுத்து நீங்க படம் எடுக்கிற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை இது போதும்னு சொல்லி ஒதுங்கிட்டீங்களா சார்?
இல்லை இல்லை, இப்போ நான் ஜனவரியில் படம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
சார், அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மெகா ஹிட்டு கொடுத்த நீங்களே சொல்லியிருக்கீங்க கேப்டன் பிரபாகரன் புலன் விசாரணை, அவரோட பையன் சண்முக பாண்டியன் கொஞ்சம் படம் பண்றதுக்கு எதுவும் உங்களுக்கு ஐடியா இருக்கா?
முதல்ல நான் வந்து இப்போ சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல கதையை நான் உருவாக்கிட்டு அதில் சண்முக பாண்டியனுக்கு செட் ஆனாலும் நிச்சயம் அவர் வச்சு படம் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு இந்த படம் செட் ஆனால் அவர் படுவேன். இல்லைன்னா அவருக்காக ஒரு படம் பண்ண ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக சண்முக பாண்டியனை வச்சு விஜயகாந்த் சாருக்கு எப்படி பண்ணணும் அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சண்முக பாண்டியன் வச்சு பண்ணணும். அது என்னோட நன்றி கடனாகவும் இருக்கும். அதுக்கு அதுக்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்தால் சந்தோஷம்.
ஒரு சரியான ஒரு சமர்ப்பணமாக தான் அந்த ரப்பர் பந்தை நான் கருதுகிறேன். அப்புறம் இந்த வெற்றி, வெற்றிங்கிறது திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வசூலை வச்சு வெற்றின்னு சொல்லிவிட முடியாது. எந்த படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு, மக்களுக்கு மனசு நிறைவை தருதோ அதுதான் ஒரு படத்தோட உண்மையான வெற்றி. ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த ரப்பர் பந்து மனசுக்கு நிறைவாக நான் நிறைவை கொடுத்துருக்கு. இந்த படத்தை வந்து நம்ம இந்த உண்மையான வெற்றின்னு கொண்டாடுறதுல வந்து அர்த்தம் இருக்குது. அப்புறம் படத்தோட இந்த கண்டென்ட் புதுசு. அப்புறம் நம்ம சாங்கு ஃபைட்டு இப்படி கமர்ஷியல்னு படம் பண்ணுறோம்ல, அது இல்லை, அது அது வந்து ஒரு சரியான கமர்ஷியல் சொல்ல முடியாது. இருக்கிற கதையில் இருக்கிற கதையில் எல்லா சீனும் ஒரு சீன் இன்ட்ரெஸ்ட் பண்ணி எந்தெந்த இடத்துலலாம் முடிஞ்ச வரைக்கும் மக்களை ரசிக்க வைக்க முடியுமோ டோட்டலாக. ஏன்னா அது வந்து படம் வந்து மக்களுக்காக, இது நான் நம்ம ஒரு ஒரு தயாரிப்பதற்காகவோ ஒரு நடிகருக்காகவோ நமக்காக எடுத்து ரசிக்கிறது இல்லை. படம் எடுத்து அது மக்களுக்காக. அப்போ மக்கள் ரசிக்கணும். அதை அந்த இதை முழுமையாக இயக்குனர் தமிழரசன் வந்து உணர்ந்திருக்காரு. எங்கேயுமே போர் அடிக்கவில்லை, ஒரு சீன் கூட போர் அடிக்கவில்லை. எல்லா சீன்லையும் அவர் அவர் சிந்திச்சது, அவர் அக்கறைப்பட்டது, எந்த சீனும் ஒரு சீனோட போர் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு அவருடைய அந்த கவனம் அந்த திரைக்கதையில் தெரிஞ்சு. ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியமானது கதையை விட, பாட்டை விட, ஃபைட்டை விட, சாங்கை இது சாங்கை விட திரைக்கதை தான் முக்கியம். ஒரு படத்துக்கு திரைக்கதை நல்லா அமைஞ்சாலும் அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடும். அதுக்கு உதாரணம் ரப்பர் பந்து. அந்த திரைக்கதைக்கு அவ்வளவு அவர் தமிழரசன் உழைச்சிருக்காரு.
அப்புறம் இதில் இது இது ஒரு கிரிக்கெட்டு, ஒரு லவ் சென்டிமெண்ட் அதெல்லாம் தாண்டி ஒரு மையமாக ஒரு ஒரு ஜாதி அரசியலையும் அழகாக ஒரு ஒரு கவியோ க கவித்துவத்தோட சொல்லியிருக்காரு. ஒரு ஜாதி அரசியல் சொல்லும்போது அது படம் பார்க்குற ஒட்டுமொத்த மக்களும் அதை ம ஒத்துக்கணும். ஒட்டுமொத்த மக்களும் அந்த அந்த அவர் இந்த இயக்குனர் சொன்னது இந்த விஷயம் சரி அப்படின்னு படம் பார்க்குற ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இது சரி அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட படம் தான் அந்த படம். ஏ யா எந்த ஜாதிக்காரங்க கூட படம் பார்க்கட்டும், யார் பார்த்தாலும் சரி, இந்த படத்தில் சொல்லிருக்க அந்த ஜாதி அறையில் மனப்பூர்வமாக ஒத்துக்குவாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா இதுதான் சமூக அக்கறை. நம்ம வந்து ஒரு பிளவுபடுத்துறதில்ல, ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு ஒற்றுமையாக்கணும். எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று தான், நமக்கு ஜாதி மத பேதம் இல்லை. பார்க்குற எல்லாருக்குமே அந்த ஒரு நம்மளாம் மனிதர்கள், நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ம மனித உறவுக்குள்ளே தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அதை படம் பார்க்குற அத்தனை ஆடியன்ஸும் ஒத்துக்கிட்டு கை தட்டினான்னா அது சிறந்த ஒரு ஒரு ஜாதி அரசியல் இருக்கலாம், மத அரசியலாக எது வச்சாலும் சரி, பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாமே ஒத்துக்கணும் சார். அப்படி இந்த ரப்பர் பந்து வந்து படம் தேட்டர் படம் எல்லாருமே ஒத்துக்கிற வரவேற்கிற படம் ரப்பர் பந்து. அதுக்கு தமிழரசன் பச்சைமுத்துவில் மனசார பாராட்டுறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இங்கே போகிற இட எல்லா இடத்துலையுமே இந்த படத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ இன்னைக்கு காலைல ஒரு ஆஃபீஸ் போகிறோம், இந்த படத்தை பேசுகிறாங்க. சாயந்தரம் இன்னொரு இடத்துக்கு போகிறோம், இந்த படத்தை பேசுகிறாங்க. அப்போ இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இந்த படத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா ரப்பர் பந்து ஒரு டிக்கெட்டு விலையெல்லாம் பிரச்சனை இல்லை, கேண்டீன் விலையெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் மீறி அவங்களுக்கு ஒரு மனசு நிறைவை கொடுத்துருக்கு, ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. கொடுத்த காசுக்கு சரியான படம் காட்டினாங்கப்பா அப்படிங்கிற திருப்தியை கொடுத்துருக்கு. எல்லா வகையிலுமே மொத்தத்தில் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தரமான ஒரு நிறைவான படம் ரப்பர் பந்து. இன்னும் வெற்றி பட வெற்றியடைய வாழ்த்து. நன்றி, வணக்கம்.